வினைதனை கொண்டு மிக அடுத்திட மனம் தந்தந்தனல் தாமரை மலர் பிரமனை நடுத்தலை அறிந்தும் கொண்டிருந்தே. திரிபுர தெரிபுக நகைத்தருள் சிவன் பங்கங்கிருந்தாள் அருளுமா முருகா அருளுமா முருகா.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது 36வது தலமாக தமனியப்பதி. இது வந்து அந்த திருப்புகழில் வர பெயர். இப்பொழுது தற்பொழுது வழங்கப்படுகிற பெயர் வந்து பொன்னூர் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் திருப்புகழ் வரிசையில் இந்த பாடல் வந்து மாடம்பாக்கம் அந்த பாடலோடு வந்து அந்த ஊரோடு சேர்த்துருக்கு. ஆனால் திரு வளையப்பட்டை ரா கிருஷ்ணன் ஐயாவோட ரொம்ப சிரமம் கொண்டு ஆராய்ச்சிப்படி அவர் கண்டுபிடிச்சதில் இது வந்து தமனியப்பதி அப்படிங்கிற அந்த தலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, இது திருவண்ணாமலைக்கு அருகில் வந்தவாசிக்கு அருகே வந்து இந்த கோவில் இருக்குது. மிக எழில் சூழ்ந்த இந்த பகுதி வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் வைப்புத்தலமாக போற்றப்பட்ட மிகச் சிறப்புடைய தலம். அதில் வந்து சுந்தரரும் பொன்னார் நாட்டு பொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அப்புறம் பராசர முனிவர் வந்து இங்கே தவமிருந்து இத்தல பெருமானை வந்து பூஜித்து பேறு பெற்றுள்ளார். இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, சிவன் சன்னதியும் அம்பிகையோட சன்னதியும் ஒரே மண்டபத்துக்கு அமைந்துள்ளதுனால நம்ம ஒரே இடத்துல நின்று இருவரையும் நம்ம வந்து தரிசிக்க முடியும். அதாவது இறைவனோட சன்னதி கிழக்கு முகமாகவும் அம்பாளுடைய சன்னதி தெற்கு முகமாகவும் ரொம்ப அற்புதமாக அமைந்துள்ள தலம். அது இது இறைவனுடைய பெயர் வந்து திரு காமேஸ்வரர். அப்புறம் வந்து பராசரர் வழிபட்டதுனால பராசரேஸ்வரர் மற்றும் பிரம்மாவும் இங்கே வந்து வழிபட்டிருக்கிறார் அவர். அதே மாதிரி பிரம்மேஸ்வரர். இது வந்து 3 பெயர்களால் இறைவன் வந்து அழைக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இறைவியோடைய பெயர் வந்து சாந்தநாயகி. அம்மாவுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கு மேலாக கல்லில் வந்து செய்யப்பட்ட ஒரு ஸ்ரீசக்கரம் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. அதுக்கு வந்து தினம்தோறும் அபிடேகம் எல்லாம் பூஜையெல்லாம் வந்து நடக்கிறது. அம்பாள் வந்து ஷியாமலா தேவி, அதிகமான ஆற்றல் வாய்ந்த இறைவி. அவ்வளவு அற்புதமான தலம். இந்த தலத்தில் பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசு, அப்புறம் சோழர், பல்லவர் இவங்க எல்லாமே திருப்பணி செய்திருக்கிறாங்க. அந்த கல்வெட்டு எல்லாமே இந்த கோவிலில் வந்து இருக்குது. மரம் வந்து சரக்கொன்றை அந்த கோவிலோட தலமரம், தல விருட்சம். அவ்வளவு அற்புதமான மிக பழமையான ஒரு சிவாலயம். அந்த திருவண்ணாமலைக்கு அருகில் பார்த்திங்கன்னா, அதாவது சிவனும் பெருமாளும் இணைந்த ஒரு திருக்கோவில்னா இந்த திருக்கோவில் தான். பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா 7 அடி உயரத்தில் அத்தி மரத்தால் செய்யப்பட்ட மிக கலைநயத்துடன் செய்யப்பட்ட ஒரு அருமையான பெருமாள் வந்து இங்கே இருக்கிறார். இந்த சுவாமிக்கு பெயர் வந்து அழகர் பெருமாள், ஸ்ரீகரண விண்ணகர பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி தருகின்றார். இது இந்தோட தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா வந்து தனக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்க பூமியில் இருக்க பல சிவாலயங்களுக்கு சென்று வந்து வழிபாடு செய்கிறார். அது மாதிரி தோஷம் நீங்க இறைவன் வந்து சொல்லிய திருத்தலங்கள் வந்து இந்த தலமும் ஒன்று. அதனால் வந்து பிரம்மனுக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் உண்டு. அதனால் பொன்னன் என கூறப்படும் இந்த பிரம்மன் வழிபட்டத காரணத்தினால இந்த ஊருக்கு பேர் வந்து பொன்னன் ஊர் என்றிருந்து மருவி இப்போ வந்து பொன்னூர் என்று வந்து தற்பொழுது வழங்கப்படுகின்றது. பழைய பெயர் வந்து அருணகிரிநாதர் கூறிய பெயர் வந்து தமனியப்பதி. இது இறைவன் வந்து சுயம்பு லிங்கம். இறைவனுடைய திருமேனியும் நந்தியம்பெருமானோட திருமேனியும் வந்து பச்சை நிற நிறத்தில் வந்து காணப்படுகிறார். அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த திருமேனி. இறைவி சாந்தநாயகி அற்புதமாக ஸ்ரீசக்கரம் 800 ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லால் செதுக்கப்பட்ட ஸ்ரீசக்கரம் வந்து அம்மைக்கு முன்னாடி இருக்குது. அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த மிக அற்புதமான ஒரு சிவாலயம். நம்ம வந்து இந்த தலத்து திருப்புகழோட அந்த தல தரிசனத்தையும் அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. இந்த இடம் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை அந்த வந்தவாசி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு 4-5 கிலோமீட்டரில் தான் வந்து இந்த ஊர் இருக்குது. வந்தவாசி, தேசூர், கீழ்புத்தூர் வழியாக வந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
தனன தத்தன தனன தத்தன தன தந்தன் தந்த தந்தா தனன தத்தன தனன தத்தன தன தந்தன் தந்த தந்தா தனன தத்தன தனன தத்தன தன தந்தன் தந்த தந்தா தனத்தனா தனனா தனத்தனா தனனா. விளையறு கவும் முளை மறைக்கவும் மனம் துன்றும் செழும் தார் புனைமுகிழ் குழல் தனை அவிழ்க்கவும் விடம் கொஞ்சம் சரம் சேர். விழிவருட்டவும் மொழி புரட்டவும் நினம் துன்றும் சலம்பாய் உதிர நீருடனே உதிர நீருடனே. வெளியில் நேர்க்கவும் வழிய முட்டரை எதிர்த்தும் பின் தொடர்ந்தே இலை சுண்ண பொடி பிழவேடு திடை திரும்பு பண்பரன்றே. என்னை உரை தவர் தமை வர பணி உடன் கொண்டன்புடன் போய் சயன பாயிலின் மேல் சயன பாயிலின் மேல். கலைநகர் கவும் அயல் விளைக்கவும் நயம் கொண்டங்கிருந்தே குனிகியேட்டுள்ள பொருள் பறித்தர முனிந்து அங்கு ஒன்று கண்டே. கழகம் ஏட்டவர் அகல அடித்த பின் வரும் பங்கங்குணங்க புதிய பேருடனே புதிய பேருடனே. கதைகள் செப்பவும் வல்ல சமர்த்திகள் குணம் கண்டும் துழங்கா மனிதனில் சிறு பொழுதும் ஒற்று உற நினைந்தும் கண்டுகந்தே. கடிமலர் பதம் அணுகுதற்கறிவிழல் பொங்கும் பெரும் பாதகனை ஆளுவையோ ஆளுவையோ. சினைதனை கொண்டு மிக அடுத்திட மனம் தந்தந்தனல் தாமரை மலர் பிரமனை நடுத்தலை அறிந்தும் கொண்டிருந்தே. திரிபுர தெரிபுக நகை தருள் சிவன் பங்கங்கிருந்தாள் அருளுமா முருகா அருளுமா முருகா. செருகிட தழகைகள் தனத்தன தனத்தன் தன் தனந்தா எனகிட கைகள் மணி கணப்பறை டிகுண்டுங்கொண்டு குண்டா டிகுடு குகு டிகு குடி குகு டிகுண்டிங்குண்டி குண்டி என ராவணனே ராவணன் நீள் மலையென திகழ் முடிகள் பத்தையும் இரண்டஞ்சொன்பதொன்று ஏ வனை பயத்தையும் ஒரு வகைப்பட வெகுண்டு அம்பு ஒன்று எறிந்தோன் மதலை மைத்துன அசுரரை குடல் திறந்தங்கம் பிளந்தே மயிலின் மேல் வருவாய் மயிலின் மேல் வருவாய். வயல்களில் கயல் இனம் மிகுத்தழு வரம்பின் கண் புரண்டேயே பெருகையல் கொடு சொரியும் நித்திலம் நிறைந்து எங்கும் சிறந்தே வரிசை பெற்றுய தமனியபதி இடம் கொண்டென்புறும் சே இளைய நாயகனே இளைய நாயகனே. மதலை மைத்துன அசுரரை குடல் திறந்தங்கம் பிளந்தே மயிலின் மேல் வருவாய் மயிலின் மேல் வருவாய். இடம் கொண்டென்புறம் சே இளைய நாயகனே உயர் தமனியப்பதி இளைய நாயகனே இளைய நாயகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
நமச்சிவாயா.
சாமி பார்த்துட்டாங்களா? தீபாராதனை மேலே போய் பாரு.
ஐயா உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல சொன்னாரு. எப்போ ஒண்ணு ஏதோ பண்ண சொல்றாராமே. எப்பவும் ஏதோ ஒண்ணு பண்ண சொல்றாராமே. பண்ண சொன்னாரு. நீ.